இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நம் அன்றாட வாழ்க்கையில் இதுவரை பல வகையான மார்க்கெட்டுகளை பார்த்திருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். ஆடை சந்தைகள், காய்கறி சந்தைகள், செல்லப்பிராணி சந்தைகள், தானிய சந்தைகள் என சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் இதுவரை நீங்கள் மணமகள் சந்தை என்ற ஒன்றை கேள்விப்பட்டதுண்டா? இப்படி ஒரு சந்தையா என நீங்கள் நினைக்கலாம். பெண்களை விற்பது இந்த காலத்தில் அனுமதிக்கப்படுகிறதா என்ற கேள்வி உங்களுக்குள் எழும். இதற்கெல்லாம் பதில் ஆம் என்பதுதான். பல்கேரியா நாட்டில்தான் அந்த மணமகள் சந்தை உள்ளது. இந்த சந்தை முற்றிலும் அந்நாட்டு அரசின் அனுமதி பெற்று நடக்கும் ஒரு விஷயம். இந்த சந்தையில் மக்கள் அலைந்து திரிந்து தங்களுக்கு பிடித்த மனைவிகளை தேர்வு செய்து வாங்கி செல்கின்றனர். இந்த சந்தையானது அந்நாட்டின் அனைத்து பெண்களுக்கும் பொருந்தாது. ஏழை பெண்களுக்காக மட்டுமே இந்த மணமகள் சந்தை அமைக்கப்பட்டுள்ளது. திருமணம் என்றாலே எக்கச்சக்க செலவாகும். அந்த செலவுகளை செய்ய இயலாத பொருளாதார ரீதியாக பின்தங்கிய குடும்பங்கள் தங்களின் மகள்களை இந்த சந்தைக்கு அழைத்து செல்கின்றனர். அங்கு ஆண்கள் தங்களுக்கு பிடித்த பெண்களை தகுந்த விலை கொடுத்து வாங்கி மனைவியாக ஏற்று வாழ தொடங்குகின்றனர். சந்தையில் விற்கப்படும் மணமகளை வீட்டிற்கு அழைத்து செல்வதற்கு பல நிபந்தனைகள் வைக்கப்படுகின்றன. கலையடி சமூகத்தினர் தங்களின் மகள்களை இந்த சந்தையில் விற்கின்றனர். இந்த பெண்களை வாங்கும் ஆண்மகனும் அதே சமூகத்தை சேர்ந்தவனாக இருக்க வேண்டும். மேலும் இந்த சந்தையில் விற்கப்படும் பெண் ஏழையாக இருப்பது மிகவும் அவசியம். பொருளாதார பலமுள்ள குடும்பங்கள் தங்கள் பெண் குழந்தைகளை விற்க முடியாது. இத்துடன் வாங்கிய பெண்ணுக்கு மருமகள் அந்தஸ்தை ஆணின் குடும்பம் கட்டாயம் வழங்க வேண்டும். பல்கேரியாவின் இந்த மணமகள் சந்தை அனைவராலும் பேசப்பட்டு வருகிறது. இவர்கள் கலைஜி ரோமா குலத்தை சேர்ந்தவர்கள். இந்த குல கட்டுப்பாட்டின்படி திருமணத்திற்கு முன் காதல் செய்வது, வேறு இனத்தவருடன் திருமணம் செய்து கொள்வது ஆகியவை மிக பெரும் குற்றமாகும். கலைஜி குடும்பத்தில் அதிக கட்டுப்பாடுகள் இருப்பதால் மணமகள் சந்தை நடத்தப்படும் போது மட்டும்தான் அந்த இனத்தில் பிறந்த இளம் வயதினர் எதிர்பாலினத்தவருடன் உரையாடுகின்றனராம். இந்த மணமகள் சந்தை பல்கேரியாவில் ஜிப்சி மணமகள் சந்தை என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஜிப்சி மணமகள் சந்தையில் விற்பனை செய்யப்படும் மணமகள்களுக்கு நிறைய விதிகளும் விதிக்கப்படுகின்றன. கன்னி பெண்களாக இருக்கும் இளம் பெண்கள் மட்டுமே இந்த சந்தையில் விற்கப்படுகின்றனர். இந்த சந்தை நிகழ்ச்சியின் போது கழுத்து, விரல்கள், காதுகள் மற்றும் பற்களில் தங்க நகைகளை அணிந்த மணமகள்கள் நீண்ட வெல்வெட் பாவாடைகள் மற்றும் பிரகாசமான தொப்பிகளை அணிந்து கொண்டு ஆண்களுக்கு முன்பு அணிவகுத்து செல்கின்றனர். அப்படி அணிவகுத்து செல்லும் பெண்களை அவர்களை திருமணம் செய்து கொள்ள விரும்பும் ஆண் ஏலம் எடுத்துக் கொள்ளலாம். இந்திய ரூபாய் மதிப்பிற்கு 6 லட்சத்திற்கு மேல் ஒவ்வொரு பெண்ணும் ஏலம் எடுக்கப்படுகிறார்கள். மிகவும் அழகாக இருப்பதாக கருதப்படும் பெண்களுக்கு அதிக விலை கொடுக்கப்படுகிறது. இது போன்ற பெண்களை அவர்களது தந்தைமார்களே விலைக்கு விற்கிறார்கள் என்பது இன்னொரு ஆச்சரியமூட்டும் விஷயமாகும். ஆனால் இந்த சம்பிரதாயத்தில் இருந்து தங்கள் மகள்களை பாதுகாக்க பல பெற்றோர்கள் விரும்புவதாக கூறப்படுகிறது. இதிலிருந்து காப்பாற்றுவதற்காக கலேஜிய குடும்பங்கள் தங்கள் மகள்களை 8ஆம் வகுப்புக்கு மேல் படிக்க விடாமல் அவர்களை 16 முதல் 20 வயதிற்குள்ளேயே திருமணம் செய்து வைத்து விடுகின்றனராம். அப்படி இல்லாமல் ஒரு பெண்ணுக்கு மணமகள் சந்தை மூலம் திருமணம் நடந்தால் அந்த பெண்ணுக்கு யார் அதிகம் பணம் கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு அந்த பெண்ணை கண்டிப்பாக திருமணம் செய்து வைக்க வேண்டுமாம். கலேஜிய குடும்பத்தின் இந்த பாரம்பரியம் பல பெண்களின் வாழ்க்கையை கெடுத்துள்ளதாக வாதிடுகின்றனர் சமூக உரிமை ஆர்வலர்கள். எனினும் தற்போது பல பெண்களும் குடும்பங்களும் இந்த சந்தையை புறக்கணிப்பதாகவும் கூறப்படுகிறது. நம்ம ஊர்ல கல்யாணத்துக்கு பொண்ணு கிடைக்காம ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. ஆனா பல்கேரியா நாட்டுல பெண்களை வறுமை காரணமா சந்தையில வித்துடுறாங்க. இந்த வீடியோவை பத்தின உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.